நிலங்களற்ற சூரியன் புத்தகத்திலிருந்து ஒரு கவிதை. சுவாரஸ்யமற்ற ஒரு காலம். யாரையும் நான் தேடுவதில்லை, வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். யாரும் என்னை தேடுவதில்லை, வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கிறார்கள். தொலைய இயலாத, தேட விரும்பாத சுவாரஸ்யமற்ற ஒரு காலம். இது மிக அழகாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அஞ்சா நெஞ்சன் அண்ணா தட்சிணாமூர்த்தி அவர்களை சிற்றுரை ஆற்றுமாறு அழைக்கின்றோம்.
மனுஷ் இருக்கிற இடத்துல, அதுவும் இசை அண்ணா வந்துட்டு பேசின ஒரு கவிதையை பற்றி என்னையும் பேச சொன்னது வந்து விஜய் மேலே எனக்கு இருக்கிற வன்மத்தை காட்டுது. சத்தியமாக நண்பர்களே, இதுக்கு நான் எந்த பொறுப்பும் ஏற்றுக்க முடியாது. நீங்கள் திட்டுறதுன்னா விஜய் தான் திட்டணும். நான் வந்து நோட்ஸ் எழுதிட்டு வந்தேன், அதில் பாதி லீக் ஆயிருச்சு, பாதி வந்து இசை அண்ணா வந்து பேசிட்டாரு. முதல்ல வந்துட்டு கவி கடவுள் மனுஷுக்கு என்னுடைய வணக்கம். லவ் you Manush, முத்தங்கள். காதல் மன்னன் கவி இளவரசன் இசை அண்ணாவிற்கு என்னுடைய முத்தங்கள். அடுத்து விஜய் அப்புறம் சதீஷ் ரெண்டு பேரும் பேரோட மூணாவது தொகுப்பு வந்திருக்கு போல இருக்கு. விஜய்க்கும் சதீஷ்க்கும் என்னோட வாழ்த்துக்கள். அவங்களுக்கு முத்தம் கொடுக்க முடியாது மனுஷ். முதல் கதை தொகுப்பாகிய உன்னை கைவிட விரும்புகிறேன்ல ஒரு காட்டானாவும் ஒரு சைக்கோவாகவும் இருந்த சதீஷ் வந்து பாதி நன்மைகள் தொகுப்பில் வந்து கொஞ்சம் மனுஷனாக மாறினான். இப்போது இந்த நிலங்களற்ற சூரியன் தொகுப்பின் மூலமாக அவன் வந்து அவனை ஒரு கவிஞனாக ஸ்தாபிதம் பண்ணியிருக்கான். ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நான் சதீஷ்கிட்ட இதை எதிர்பார்க்கல. அவன் எழுதுவான்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்படி இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணிடுவான்னு தெரியல. நான் வந்து பொறாமையாக இருக்குது எனக்கு. ஏற்கனவே வந்துட்டு நைனா சாரு, அப்புறம் வந்து கவி கடவுள் மனுஷு, ஜெயமோகனு, இன்னும் எல்லா எழுத்தாளர்களும் கவிஞர்களும் வந்து அவனை கவிஞனாக லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க. அவன் அதுலேயே வந்து கொஞ்சம் ஆர்வமாக ஆடிட்டுருக்கான். ஸோ அதனால் லைசன்ஸ் வாங்கின கவிஞன் எப்பவுமே வந்துட்டு என்ன பண்ணுவான்னா, ராங் ரூட்டில் வண்டி ஓட்டு போவான். நான் எழுதுறது தான் கவிதைன்னு சொல்லுவான். அதுமாரி தான் இவனும் பண்ணுறான். ஆனால் வந்துட்டு முதல் கவிதை தொகுப்பு பற்றி பேசுகிறது எப்பவுமே ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு அவன் அப்படி தான் எழுதியிருக்கான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும் தலையெழுத்து. ஆனால் இது வந்து மூணாவது, இதை பற்றி பேசுகிறது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இப்பயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடுக்கமாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து மொழி வந்து அவனுக்கு ஃபஸ்ட்டு உன்னை கைவிட விரும்புகிறேன் தொகுப்பில் வந்துட்டு ரொம்ப கரடு முரடமாக ஒரு காட்டா மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து கெட்ட வார்த்தைகள்லாம் போ மற்றவர்கள் கெட்ட வார்த்தைன்னு சொல்லப்படுறதை பற்றி எழுதி ஃபுல்லாக வந்து மொழி ஒரு மாதிரி இருக்கும். அது ரொம்ப வல்காரிட்டியாக இருக்கும். நீ என்னடா சொல்கிறது அது மாதிரி. இப்போ ஒரு இசை நான் சொன்ன மாதிரி எல்லா கெட்ட வார்த்தையும் போட்டு இருக்கும். பாதி நன்மைகளில் கொஞ்சம் வந்து அந்த மொழி வந்து ஓகே பாதி நன்மைகளை வந்து கொஞ்சம் கணிஞ்சிருந்தது. அந்த மொழி வந்து கொஞ்சம் எனக்கு பாதி நன்மைகளில் வந்து ஒரு பாதி கவிதை தான் பிடிச்சிருந்து, பாதி நல்லா இல்லை. ஒரு பாதி கவிதைகள் எனக்கு நல்லா இருந்துச்சு, ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. மொழி கொஞ்சம் மாறி இருந்தது. ஆனால் இந்த நிலங்களற்ற சூரியன் தொகுப்பில் வந்து இவன் மொழியே வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இவன் வந்து ஒரு கவிஞனாக தன்னை வந்து இது பண்ணிட்டான். அதனால் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஓகே நல்லா இருக்குது. இசை என்ன சொன்னார் வந்து ஃபுல்லாக உடல்களே வருது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள்லாம் உடல்களே இல்லாதவங்க, உடலை வந்து எங்களுக்கு கிடைக்கல. அப்போ நாங்கள் வந்து உடல்களை பற்றி தான் எழுதுவோம். எங்களுக்கு வந்து உடல்கள் தான் தேவை. அதனால் அதை வந்து ஒரு இதாக சொல்லக்கூடாது. இன்னும் நிறைய உடல்களை வந்து சதீஷ் எழுதணும், விதவிதமான உடல்களை வந்து அவர் எழுதணும். ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக இருக்கிறது உடல் இன்மை தானே. உடல் இல்லாத தானே தனிமை உணர்ச்சி. அவன் எனக்கு தெரிஞ்சு உடல் கிடைக்காதனால தான் எல்லாருமே கவிதை எழுதுறாங்கன்னு எனக்கு தோணுது. கவிதையோட ஆதாரமே உடம்பு தான். உடம்பு தான் முக்கியம். அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. இசையை நான் வெளியே போனால் சுளுக்கு எடுப்பாருன்னு எனக்கு தெரியுது, கொஞ்சம் பயமாக இருக்குது, கூட யாராச்சும் வாங்க. அப்புறம் வந்துட்டு நோட்ஸ் எடுத்து பேசுறதுல அபத்தமாக எனக்கு இருக்குது. எனக்கு அதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அவர் எல்லாத்தையும் அவர் பேசிட்டாரு. ஒரே கவிதை தொகுப்பை பற்றி ரெண்டு பேர் பேசக்கூடாது எப்பயுமே. முன்னாடி பேசுகிற ஆள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க. நம்ம வந்து பேசுறதுக்கு பதட்டமாயிருது. இதில் வந்துட்டு அதான் உடம்பு தான். அவருடைய முதல் தொகுப்பில் வந்து உடம்பு கூட வந்து அவர் வந்து சண்டை போட்டிருந்தார் சதீஷ். எனக்கு உடம்பு கிடைக்கல, இந்த உடம்பு கிடைக்கிறதுக்கு நான் இவ்வளோ செய்ய வேண்டியதாக இருக்குது, அதை செய்ய வேண்டியதாக இருக்குது, அது இதுன்னு அந்த உடல் சார்ந்த அரசியல்லாம் பேசினார். ஒரே சண்டை சச்சரவு தான் முதல் தொகுப்பு, உன்னை கைவிட விரும்புகிறேன்ல. ரெண்டாவது பாதி நன்மைகளை வந்து அந்த உடம்பு வந்து அவர் கவனிச்சார், கொஞ்சம் கவனிச்சார், காதல் பண்ணார், என்னென்னமோ பண்ணார் போல இருக்கு. அதில் கொஞ்சம் உடம்போட கொஞ்சம் கொஞ்சம் சமரசமாக போச்சு. இந்த தொகுப்பில் வந்து இவர் உடம்பு வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. உடம்பு கூட அதான் கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லை லவ் லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு போல இருக்கு. ஓயோ கவிதையெல்லாம் கூட எழுதியிருக்காரு இதில். ஸோ நிறைய ஓயோ கவிதைகள் நிறைய இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு இப்போ உடம்பு வந்து கடவுள், இப்போ சொன்ன மாதிரி இசை நான் சொன்ன மாதிரி வந்து உடம்பை கடவுளுங்கிறாரு. இப்போ கடவுளை யாரா சொல்லு அப்படின்னா வந்து கடவுளை கோமாளின்றாரு. இவர் கவிதைகளை வந்து கடவுள் ஒரு கோமாளி மாதிரி வராரு. இந்த கவிஞனோட கவிதையில் கடவுளை பார்த்த பிறகு எனக்கு கடவுளோட இவனோட கவிதையில் கடவுளோட நடமாட்டத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து அவனோட இருப்பு வந்து கொஞ்சமாக வந்து தொடங்குது. அது கொஞ்சம் மங்கலாக இருக்குது எனக்கு உண்மையிலேயே. இதில் தான் நான் கடவுளை பார்த்தேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இதில் வந்து ஒரு மாதிரி கடவுளோட இருப்பு எனக்கு அப்படி தெரியுது. அது ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. மற்றபடி இவனை பொறுத்த வரைக்கும் பெண் தான் வந்து கடவுளாக இருக்கா. பெண் உடல், அதோட பெரு வியப்பு, அவளை வந்து ஒரு கடவுள் மாதிரி என்னென்னமோ சொல்கிறான் இவன். எனக்கு அது சிலதெல்லாம் புரியுது, சிலதெல்லாம் புரியல. எனக்கு வந்து சபிக்கப்பட்ட ஒரு ஓயோ சாபம் உண்டு, அதெல்லாம் வந்து இங்கே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இது இருக்குது.
அடுத்து வந்துட்டு ஆ இது வந்து இவர் இந்த வெறும் உடல்னா கூட இவர் அந்த அதிகாரத்துக்கு எதிராக அந்த அடக்குமுறைக்கு ஆட்படுத்தப்பட்ட உடல் பற்றி எழுதுறாரு. அரசாங்கத்தாலையும் இந்த முதலாளிங்களாலையும் ஒடுக்கப்பட்ட உடம்பு பற்றி எழுதுறாரு. இப்போ நான் வந்து ஒரு கார்பெண்டராக இருக்கேன், நான் ஒரு கூலி வேலை செய்கிறேன் அப்படின்னா நான் என் முதலாளி என்னை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாரு. இவன் கவிதைகளை படிக்கும்போது எனக்கு அந்த அந்த இப்போ இந்த கவிதையில் வந்து ஒரு சிங்கர் டெய்லரை பற்றி ஒரு கவிதை வருது. அவர் வந்து டெய்லர் மிஷினில் நாளெல்லாம் தைக்கிறாரு. அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு இதாக இருக்குது, ஒரு டாஸ்மாக் போகிறாரு. அவர் வந்துட்டு குடிக்க போகிறாரு. அந்த பிளாஸ்டிக் டேபிள் இருக்குது, டாஸ்மாக் டேபிள், அதை வந்து குத்துறாரு. உடனே அந்த இவர் கடையில் இருக்கவர் அப்படியே முறைச்சி பார்த்த உடனே இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வேசைத்தனமாக சிரித்தார் அப்படின்ற மாதிரி எழுதுறாரு. ஸோ அந்த மாதிரி இயலாமை இயலாமையான உடல்கள் தான் வருது நிறைய. அது ஒரு இது இருக்குது. நிறைய அரசியல் கவிதை இவர் எழுதுறாரு. அதான் இந்த ஒடுக்கப்பட்ட உடல்கள் பற்றின அரசியல் கவிதை ஒரு கவிதையில் நிறைய இருக்குது. அடுத்தது இங்கே அடுத்த பக்கம் பார்க்கணும்னு போட்டிருக்கு. ஆ இப்போ இருக்கிற நம்ம நவீன காலத்தில் எந்த உடம்பும் வந்து அதை சுமக்கிறவனுக்கு சொந்தமாக இருக்கிறது இல்லை. அதை எல்லா எப்பயுமே வந்து நம்ம உடம்பை இன்னொருத்தவங்க தான் நம்மளோட அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம தான் நம்ம தான் நம்ம உடம்பை கொஞ்சமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரியான இவரோட படிமை இவரோட கவிதைகள் நிறைய வருது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கால்வாசி அப்படி தான் இருக்குது. கல்யாணம் ஆனவங்க சரி, தனியாக இருக்க பேச்சுலர்ஸும் சரி, அவங்க உடம்பு மற்றவங்க தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு நான் ஒரு உதாரணமாக ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன். இப்போ கவிதை முன்னாடி வந்து கவிதையை பற்றி பேசுகிறது எழுதுறதுலாம் அபத்தம்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அந்த கவிதை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல முடிய மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவை படிக்கும்போது அந்த கவிதை வேறு மாதிரி இருக்குது. எனக்கெல்லாம் மனுஷ் கவிதை பத்து வாட்டி படித்தாலும் பத்தாவது வாட்டி படிக்கும்போது அதில் இன்னொரு வரி நான் படிக்காத ஒரு வரி இருக்க மாதிரி இருக்கும். இந்த வரி இதுக்கு முன்னாடி இதில் இல்லையேன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி கவிதை வந்து ஒரு புதிர் மாதிரி இருக்குது. எனக்கு பெண்கள் கவிதை ரெண்டுமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. அது புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. அது ஒவ்வொரு டைம் ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. ரெண்டுமே வினோதமான பிறவியாக இருக்குது. நான் உதாரணத்துக்கு இவன் கவிதை ஒன்றே ஒன்று படிச்சுட்டு நான் போயிடுறேன். இதை வந்து இந்த கவிதையை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி சதீஷ் சொன்னான். ஏன்னா அவன் எக்ஸ் வந்து சரி ஓகே அது வேண்டாம், கல்யாணம் ஆயிடுச்சு. திசைகளில் சிதறி பறக்கிறாய், உன்னை நினைக்கும் போதெல்லாம் நெடுஞ்சாலையில் மனம் பிறழ்ந்த ஒருத்தி சேகரித்து வைத்திருக்கும் காலியான மூடியற்ற வாட்டர் பாட்டில்கள் தான் ஞாபகம் வருகின்றன. உன்னுள் எதையும் நிரப்பிக் கொள்கிறாய், உன் உருவில் மாற்றிக்கொள்கிறாய், கணம்தோறும் வண்ணம் மாறுகிறாய், சுவை மாறுகிறாய். உள்ளே ஏதுமற்ற நேரங்களில் திசைகளில் சிதறி பறக்கிறாய். உன்னை வற்புறுத்த முடியாது. உள்ளே ஏதுமற்ற நேரங்களில் நீ திசைகளில் சிதறி பறக்கிறாய், ஓர் இலக்கும் இல்லாமல். ஆனாலும் உன்னை வற்புறுத்த முடியாமல் காற்றோடு காற்றாய் நடுங்கிக் கொண்டிருந்தேன். இந்த கவிதை நல்லா இருந்தது. இது என்னுடைய பல அக்காவங்களையும் ஆண்டிங்களையும் ஞாபகப்படுத்துச்சு. ஆனால் எனக்கு அவங்க அப்படி தான் இருந்தாங்க.
அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க மாறிட்டே தான் இருப்பாங்க. எந்த பொண்ணுமே வந்து நான் பார்த்த எந்த பொண்ணுமே கீழே கால் பாவி நின்றுதான் தெரியும், அசர்த்தம் இல்லை. அவங்க எப்பயுமே ஒரு மாதிரி பறந்துட்டு தான் இருக்காங்க. எப்படி ஒரு காலி வாட்டர் பாட்டில் ஒரு கவிஞன் வந்து கவிதையாக மாற்றுறான், அதை வந்து பெண்ணோட இது சொல்கிறான், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஸோ மகத்தான கவிஞன் சதீஷ், அவனை வந்து கவிஞன் தெரியாமல் நான் வந்து வாடா போடான்னு பேசுகிறது, அவனை ஏடாகூடமாக திட்டியிருக்கேன். எனக்கு சதீஷோட நட்பு கிடச்சது வந்து என்னோடய துர்பாக்கியம் தான். ஏன்னா இவனோட நட்பு கிடச்சதுல இன்றைக்கி வரைக்கும் எனக்கு நல்ல விஷயம் எதுவும் நடந்ததில்லை. ஆனாலும் ஒரு கவிஞன்றதால அவனை நான் சகிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். Thanks.
நூல் குறித்து சிறு உரையாற்றுமாறு சதீஷ்குமார் அவர்களை அழைக்கின்றோம்.
இல்லை, மைக்கில் பேசி பெருசாக பழக்கம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை பற்றி சொன்னதை பற்றி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு இப்போதைக்கு தோணலை. இன்னொரு நாள் அதை பற்றி சொல்கிறேன். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. இசை சாருக்கு நன்றி, தட்சணா அண்ணன், அப்புறம் மனுஷ் சாருக்கு, எல்லாருக்கும் நன்றி.